சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அன்பான விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசியிலே பிறந்த என் சகோதர சகோதரிகள், நண்பர்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆசைகள், எண்ணங்கள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய அற்புதமான காலம். சொல்லுவாங்க, அதாவது பழைய வார்த்தைகள் நிறைய இருக்கு. தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், போகட்டும் அனைத்தும் கிருஷ்ணனுக்கே அப்படின்வாங்க. பாரத கதையில வந்து இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல் கடைசி வரைக்கும் சாப்டர்ல வரும். இதே மாதிரி தான் இந்த விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயத்தை மைண்ட்ல கரெக்டா ஏத்திருங்க. என்னத்தை ஏத்துறீங்க? போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், போகட்டும் அனைத்தும் கிருஷ்ணனுக்கே. இதை மைண்ட்ல ஏத்துங்க. ஏன்னா மற்றவங்க நமக்கு சொல்ற விஷயத்தை ஏத்துக்க நம்மளால முடியாது. காலையில பத்து மணி, நான் அப்போ உங்கள்கிட்ட உட்காந்து நீ காலையில அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும்ப்பா, நைட்டு பத்து மணிக்கு தூங்கணும்ப்பா, இத்தனை மணிக்கு இங்கே போகணும்ப்பா, அத்தனை மணிக்கு அதை செய்யணும்ப்பா, நான் நூறு டேரிஃப் போட்டு கொடுத்தாலும் உங்களுக்கு பிடிக்காது. உங்களுக்கு பிடிச்ச டேரிஃபை நீங்களே போட்டால் தான் பிடிக்கும். உங்களுக்கு நீங்களே சில விஷயங்களை சொல்லிக்கிட்டா தான் பிடிக்கும். ஆனா அதுக்காக மற்றவங்களை கஷ்டப்படுத்த மாட்டீங்க, மற்றவங்களுக்கு புரிஞ்ச மாதிரி நடந்துப்பீங்க. ஆனா மற்றவங்க சொல்றதை கேட்கணும்னு போது முடியாது. அதனால சில பேர் நம்மளை தூற்றுவாங்க, கேட்டுட்டா போற்றுவாங்க. நீங்க அதை பத்தி கவலையப்பட வேணாம். அதுக்கு தான் நான் முதல்ல சொல்லிட்டேன், போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், போகட்டும் அனைத்தும் கிருஷ்ணனுக்கே. இந்த ஃபாலோவை இந்த விருச்சக ராசிக்காரர்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு துக்கம் என்ற வார்த்தையே கிடையாது. இன்னொன்னு, விருச்சக ராசிக்காரர்கள் ஏகாந்த பிரியர்கள். ஏகாந்த பிரியர்கள்னா தனிமையா இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படக்கூடியவர்கள். அப்படியே கூட்டணியில ரெண்டு பேரும் மூணு பேரோட பக்கத்துல இருக்கணும்னா அவன் நமக்கு சப்போர்ட் பண்றவனா இருக்கணும், முக்கியமா நம்மள்கிட்ட பேசாதவனா இருக்கணும். அப்படியே பேசினாலும் நமக்கு பிடிச்சது பேசுறவனா இருக்கணும். எனக்கு கிரிக்கெட் பிடிக்குதுன்னா எனக்கு கிரிக்கெட்டை தான் பிடிக்கும் பேசணும் அவன். எனக்கு அரசியல் பிடிக்குதுன்னா அரசியல் தான் பேசணும். இந்த சிந்தனை நம்மகிட்ட பதிவாயிடும். அதனாலதான் இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்கள குற்றம் சொல்லாதவர்களே யாருமே இருக்க மாட்டாங்க. எப்படியோ குற்றம் சொல்லிடுவாங்க. ஏன்னா இவங்க எல்லாருக்கும் ஒத்து வர மாட்டாங்கன்றது மற்றவங்களுடைய எண்ணம். ஆனா விருச்சக ராசியோட உண்மையான எண்ணம் எல்லாருக்கும் ஒத்து போவாங்க. சின்ன பிள்ளைத்தனமாவே இருப்பாங்க, சிறு பிள்ளைத்தனம்னுவாங்க. எவ்வளவு பெரிய பதவி இருந்தாலும், எவ்வளவு பெரிய யோகத்துல இருந்தாலும், பணம் இருந்தாலும், பகட்டு இருந்தாலும் அவங்க அந்த ஹியூமரஸ் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும். நகைச்சுவை கண்டிப்பாக உள்ளவர். ஆனா அவங்க பண்ண இது என்ன நகைச்சுவையே அப்படின்னு மற்றவங்க கேட்பாங்க. இப்படி விருச்சக ராசிக்காரர்கள் அப்பட்டமா சொல்ல போது நிறைய பேருடைய எதிர்ப்புகள் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், நிறைய பேருடைய எதிர்ப்புகளில் இப்படிப்பட்டவருக்கு இறைவன் துணை இருக்கா இல்லையாப்பா? இருக்கு. அதனால தானே அவங்க இந்த இடத்துல இருக்காங்க. இருக்கப்பா.
அவங்களுக்கு இறைவனுடைய துணை பரிபூரணமா விருச்சிக ராசிக்கு உண்டு. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்கள் அவர்களுடைய கௌரவத்தை காப்பாற்றக்கூடியது என்னன்னா, அகலக்கால் வைக்கக்கூடாதுங்கிற எண்ணம் தான் அவங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றும். அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கரெக்டா இருப்பாங்க. அது என்ன, இப்ப சில பேர் கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆன பிறகு கணவன் விருச்சிக ராசியா இருந்தா மனைவினால அகலக்கால் வைக்க வேண்டியதா இருக்கும். இல்ல மனைவி விருச்சிக ராசியா இருந்தா கணவனால் வைக்க வேண்டியதா இருக்கும். இல்ல அரசியல் இருந்தா அந்த அரசியல் கட்சி, அதாவது எதிர்கட்சியுடைய தூண்டுதல் அகலக்கால் வைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இல்ல வந்து கலைத்துறையில இருக்காங்கன்னா அப்ப யாரோ எக்ஸ் எதிர் எதிராளர்கள், அந்த எதிரியால் மட்டும்தான் அகலக்கால் வைக்க வேண்டிய நிர்பந்தமே இந்த விருச்சகத்துக்கு வரும். அதையும் பார்த்து தான் பண்ணுவாங்க, லிசன் பண்ணி தான் பண்ணுவாங்க. அதுவும் ரொம்ப வற்புறுத்தினா மட்டும்தான் அகலக்கால் வைப்பாங்க. அதனாலதான் விருச்சிக ராசிக்காரங்கள்ட்ட போய் உடனே கேட்டால் ஒரு உதவி நடந்துடாது. கொஞ்சம் ரொம்ப கூட, ஏன்னா நீ சும்மா கேட்கறியா இல்லை உண்மையா கேட்கறியான்னு அவங்க நம்மளை சோதிச்சு பார்ப்பாங்க. என்ன சொல்றீங்க, நான் சொல்றது சரிதானே? ஏமா சும்மா போறவனுக்கெல்லாம் உதவி பண்ணிட்டே இருந்துட்டு அப்புறம் அவன் அந்த உதவியை வாங்கிட்டு திரும்பி போயிட்டானா, நம்ம எதிர்பார்த்து பண்ணலையா, ஆனா நமக்கு தொந்தரவோட அவன் போட்டானா என்ன பண்றது? என்னைக்குமே விருச்சிக ராசி எதிர்பார்க்காது, ஆனா தொந்தரவு வரக்கூடாது விருச்சிக ராசிக்கு. அதுதான் அது கவனமா இருக்கக்கூடியவர்கள். அப்படி இந்த தொந்தரவு இல்லாம இருக்கணும், கௌரவமாக இருக்கணும், எதிர்பார்ப்புகள் நமக்கு தேவையில்லை அப்படி இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி வாழ்க்கையில கடன் பிரச்சனைகள் தீருமா தீராதா? மேக்சிமம் கடன் வாங்கும்போது தயக்கத்தோடு வாங்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். ஒரு கடன் வாங்கணும்னா விருச்சிக ராசி ரொம்ப தயக்கத்தோடு வாங்குவாங்க. பணத்தின் மேல ரொம்ப ஆசை கொண்டவர்கள், பணம் பணத்தின் மீது ஆசை கொண்டவர்கள், அதுல நான் மாற்று கருத்து சொல்லலை. ஆனா எனக்கு போதும்னு மனம் கொண்டவர்கள், மற்றவங்களுக்கு நிறைய உதவி செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள். அந்த பண, ஏன்னா இன்னைக்கு கௌரவம் எதுல சார் இருக்குன்னா பணத்துல தானே இருக்கு. அதை நான் இப்ப பணத்தை ஆசைப்பட வேண்டியதா இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கிங்க. விருச்சக ராசி பணத்துல ஆசைப்படல, ஆனா பணத்தின் மீது அன்பு உண்டு, ஆசை வேற அன்பு உண்டு. ஆனா அது எதனால வருது இந்த பணம்? கௌரவம் அதுல தானே கிடைக்குது. என்கிட்ட பணம் இல்லை, அருள் இருக்குன்னா விருச்சிக ராசியை போற்றுவீங்களா? பதவி இல்லை சார், அருள் இருக்கு அப்படின்னா விருச்சிக ராசியை போற்றுவீங்களா? கிடையாது. அப்ப விருச்சிக ராசிக்கு தெரியுது மற்றவங்க நம்மளை போற்றுவார்கள் அப்படிங்கிறது அவசியம் இல்லை, ஆனா நம்மளை மதிக்கணும்னா நம்ம கிட்ட ஏதோ ஒண்ணு இருக்கணும் அப்படின்னு தெரிந்தவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். அதை கெத்தா மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட கெத்தானவர்கள் வாழ்க்கையில என்னைக்கும் யாருக்கிட்டையும் தலை குனியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஒரு விஷயம் பிடிக்கலன்னா ஒதுங்கி போயிடுவாங்க. ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து செட் ஆகலைன்னா அவங்கள்ட்ட கருத்து பேச மாட்டாங்க.
ஆனா ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா ரொம்ப குறும்புத்தனமா இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்களோட பழகிறது ஒரு ஆனந்தம். நம்மளை சாப்பிட வச்சு அழகு பார்ப்பாங்க. ஆனா அதே நேரத்துல எனக்கு இதை வாங்கி கொடுன்னு கேட்கவே மாட்டாங்க. அது அவங்களோட பழக பழகத்தான் தெரியும். அப்படிப்பட்ட விருச்சக ராசிக்காரர்கள் கடன் பிரச்சனையிலிருந்து தீர்வதற்கு எளிய வழி. கடனை தான் வாங்க பிடிக்காத, இப்ப நான் நிர்பந்தத்துல தானே கடன் வாங்கியிருக்கிறேன், ஆனா அதுவே எனக்கு பெரிய மனசுமையா இருக்கு. கடனை வாங்கிட்டு அதை அடைக்கணும். ஆனா இந்த கடனை வாங்கும் போது எல்லாருமே கவலைப்படுவாங்க. கடனை வாங்கும்போது நல்லா கவனிங்க, கடன் வாங்கும்போது ஐயோ காசு இல்லையே, காசு இருந்தா இதை வாங்கியிருக்கலாமே, காசு இருந்தா ஃப்ரிட்ஜு வாங்கியிருக்கலாமே, காசு இருந்தா வீடு வாங்கியிருக்கலாமே, காசு இருந்தா நான் ஒரு படம் எடுத்திருப்பேனே, காசு இருந்தா நான் ஏதாவது கார் வாங்கியிருப்பேனே. வாங்கினத்துக்கு பிறகு அது யாரு அடைக்கிறது? அடைக்கிறவங்க மட்டும்தான் கவலைப்படுவாங்க. இதுல விருச்சிக ராசி வாங்கியிருந்தாங்கன்னா ரொம்ப தர்ம சங்கடம். ஏன்னா யாருமே ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. நம்மள இன்னும் செலவை அதிகப்படுத்துறதுக்கு தான் ஐடியா பண்ணுவாங்க. சார் கார் வாங்கிட்டோம் சார், இல்லை வீடு வாங்கிட்டோம் சார், சரி அதோட முடிச்சுட்டு அந்த கடனை அடைக்கிறதுக்கு ஐடியா பண்ணலாம்ல. வீடு வாங்கிட்டு வீட்டுக்கு பொருள்லாம் யார் வாங்குறது? கார் வாங்கிட்டு காருக்கு பெட்ரோல் யார் போடுறது? யார் அப்புறம் இன்சூரன்ஸ் கட்டுறது? காரும் கடனும் இன்சூரன்ஸும் கடனும். பா புரியுதா? இது மாதிரி நிறைய தர்ம சங்கடமான சிக்கல்கள்ல விருச்சிக ராசி வந்து மாட்டிக்கும். அது இன்னும் சொல்ல போனா குடும்பத்தில் உள்ளவங்க நிர்பந்தத்திலேயே விருச்சிக ராசி, குடும்பமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், கலைத்துறையா இருக்கட்டும், நிறைய நிர்பந்தத்துல தன்னுடைய முடிவை வந்து மாத்திக்க வேண்டிய கட்டாயத்துல இருப்பாங்க விருச்சிக ராசிக்காரர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் ஆசை இல்லாதவர்கள், அன்பானவர்கள். ஆனா கட்டாயத்தின் அடிப்படையில அவங்களாலவே அவங்க வாழ்க்கையை வாழ முடியலன்னே நினைப்பாங்க. இப்ப என்ன பண்ணும், இந்த கடன் நெருக்கடி ஏற்படும். இந்த கடன் நெருக்கடி ஏற்படும் போது இன்னும் அவங்க ரொம்ப துயரத்துக்கு போயிடுவாங்க. கடனை கண்டாலே பிடிக்காது. இப்போ மற்றவங்களால கடனை வாங்கிட்டு அதை அடைக்கணும். அடைக்கும் போது எல்லாரும் வாய் மூடிடுச்சு. இப்போ நம்ம வாய் மட்டும் தான் திறந்தாதான் கடன் அடைக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், கடவுளை வேண்டணும். எந்த தெய்வத்தை வேண்டினால் கடன் அடையும்? உண்மையிலே அடையுங்களா? நான் கடவுளை கும்பிட தயாரா இருக்கேங்க, நான் நிறைய பரிகாரம்லாம் வேற பண்ணிவிட்டேங்க, அவன் சொன்னா இவன் சொன்னான்னு, ஆனால் ஒன்றும் நடக்கலைங்க, எனக்கு இப்போ ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க ப்ளீஸ் அப்படின்னா ரொம்ப சிம்பிளா சொல்றேன். திருப்பதி வெங்கடாஜலபதி அனுகிரகம் விருச்சகத்திற்கு உண்டு. திருப்பதி வெங்கடாஜலபதியை சனிக்கிழமை சனிக்கிழமை ரொம்ப சிம்பிள் மெத்தட். உங்க வீட்டில் எத்தனை பேரும் முதல்ல முடிவு பண்ணுங்க. அஞ்சு பேருங்க, பெரிய ஃபேமிலி. ஆமா, அஞ்சு பேரே இப்ப பெரிய ஃபேமிலி. அப்பெல்லாம் பதினஞ்சு பேர் இருந்தான். இப்பெல்லாம் ரெண்டு பேர் ஃபேமிலி, மூணு பேர் ஃபேமிலி, அஞ்சு பேர் பெரிய ஃபேமிலி.
அப்ப அஞ்சு பேரே பெரிய ஃபேமிலி ஆயிட்டுன்னா இப்ப என்ன பண்ணணும்? கடன் வந்துருச்சு. கடன் ஏன் வந்தது? ஒரு தசை நடக்கும்போது கடன் வாங்கணும். இப்ப இன்னொரு தசை மாறி இருக்கணும், இல்ல இன்னொரு புத்தி மாறி இருக்கணும். இப்ப கடன் அடைக்க முடியல. ஒரு தசைக்கு இன்னொரு தசைக்கு மாற்றத்துலதான் இது நடந்திருக்கு. ஒரு புத்திக்கு இன்னொரு புத்தியோட மாற்றத்துல தான் நடந்திருக்கு. அப்ப அந்த will power இப்ப குறைஞ்சிருக்கு. இப்ப கடவுளை வழிபாடு பண்ணா அந்த will power கிடைக்கும், கடவுள் வழியும் கொடுப்பார். இதுக்கு நாம என்ன பண்ணணும்? ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிள். திருப்பதி வெங்கடாஜலபதியை முதல்ல பிரார்த்தனை பண்ணுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போயிடுங்க. உங்க ஊர்ல எங்க இருந்தாலும் சரி, நீங்க வந்து அடையாறுல இருந்தாலும் சரி, அம்பத்தூர்ல இருந்தாலும் சரி, நீங்க காரைக்குடியில இருந்தாலும் சரி, இல்ல மதுரையில இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர்ல இருந்தாலும் சரி, காரைக்கால்ல இருந்தாலும் சரி, பாண்டிச்சேரியில இருந்தாலும் சரி, தூத்துக்குடியில இருந்தாலும் சரி சார், உங்க ஊர்ல எங்க பெருமாள் கோயில் இருக்கோ அங்க பெருமாள் கோயிலுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை ஆர்டர் கண்டிப்பா அங்க போய் சேர்ந்துருங்க. காலை நேரமோ சாயந்தர நேரமோ ஏதாவது ஒரு நேரம் சூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா அதே கோயிலுக்கு, ஒரே கோயிலுக்கு போங்க. உங்க வீட்டுல எத்தனை பேரோ அத்தனை பேருக்கு நெய் விளக்கு போடுங்க. ரொம்ப சிம்பிள். ஓம் நமோ நாராயணா, அவ்வளவுதான் சொல்லிட்டு நெய் விளக்கு போடுங்க. தீபத்தை ஏத்தும் போது நம்ம கௌரவத்தை காப்பாத்துவார் பெருமாள் அப்படின்னு நம்பணும். நல்லா கவனிக்கணும். கடன் அடைக்கிறாருன்னு சொல்லல, கௌரவத்தை காப்பாத்துவார். அப்ப கௌரவம் காப்பாற்றப்படணும்னா கடன் இருக்காது, நம்மள ஒரு பேரும் கேட்க மாட்டான்னு அர்த்தம், அவ்வளவுதான். அப்ப என்ன பண்ணுவாரு? கடன் இருக்காத அளவுக்கு அவர் வழி பண்ணுவார். அவரோட ஒரு ஒப்பந்தம், பெருமாளே உங்களை சரணாகதி அடைகிறேன் அப்படின்னு விருச்சக ராசி முடிவு பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக கடன் அடையும். இதுதான் சின்ன வழி, எளிமையான வழி. அடுத்தது இன்னும் ஒரே ஒரு பரிகாரத்தை சொல்றேன், அதையும் கண்டிப்பா செய்யுங்க. அதாவது இந்த கடன் அடைவதற்கு ரொம்ப அழகான ஒரு விஷயம் இன்னொன்னு என்னன்னா, ரிண ருண விமோச்சன லிங்கேஸ்வரர் சொல்லுவாங்க. திருச்சேரையில இருக்கார். அந்த ரிண ருண விமோசன லிங்கேஸ்வரரை திருச்சேரையில கண்டு வழிபாடு பண்ணுங்க. இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கடன் தொந்தரவுகள் நீங்கும். இந்த ரிண ருண விமோசன லிங்கேஸ்வரர் திருச்சேரைன்னு சொல்லுவாங்க, கும்பகோணத்துக்கு பக்கத்துல. அந்த ஊருக்கு போயிட்டு திருச்சேரை போயிட்டு லிங்கேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சா திங்கட்கிழமையில போய் வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். நிச்சயமா உங்க கடன் தொந்தரவு நூறு சதவீதம் வெற்றி அடையும். அதுல இருந்து விலகிடுவீங்க. கடனுக்கான நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி வருமானத்தை கொடுப்பார். வாழ்க்கையில பெரிய வெளிச்சத்தை ஏற்படுத்துவார் விருச்சக ராசிக்கு பகவான். ஆக பெருமாளும் சிவபெருமானும் உங்களுக்கு மிகப்பெரிய ஹரிஹரன் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். அது மட்டும் இல்லாம கால பைரவரை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கால பைரவரை வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா செவ்வாய்க்கிழமையில கால பைரவர் வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. இது இந்த விருச்சகத்துக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமையில கால பைரவரை ரொம்ப சிம்பிள். மிளகு தீபம் போடுங்க, மிளகு தீபம் போடுங்க, நல்ல மாற்றத்தை கொடுக்கும், தேக ஆரோக்கியத்தை கொடுக்கும், தைரியத்தை கொடுப்பாரு கால பைரவர். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அனைவருக்கும் வணக்கம்.
எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, ஸ்பாட்டிஃபை பாட்காஸ்ட் உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.